சிம்ஸ் மருத்துவமனையின் மருத்துவ பேருந்தில் இசிஜி, எக்ஸ்ரே மற்றும் இரத்த பரிசோதனை செய்ய முடியும் என்று கூறியுள்ள சிம்ஸ் மருத்துவமனையின் துணைத் தலைவர் ராஜு சிவசாமி, மருத்துவ பேருந்து சேவை திட்டத்தின் ஒரு பகுதியாக தொழிற்சாலைகள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கிராமப்புறங்களுக்கு சென்று மக்களுக்கு தேவையான மருத்துவ பரிசோதனை செய்து முகாம் நடத்தவிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
இந்த மருத்துவ ஹெல்த் ஆன் வீல்ஸ் மருத்துவ பஸ்ஸில் இருப்பது ஒரு நோயாளியை பதிவு செய்தல், மருத்துவ ஆலோசனை மற்றும் நோய் கண்டறிதல், மேல் சிகிச்சை பரிந்துரை, டெலிகன்சல்டேஷன் மூலம் தொடர்பு கொள்ளக்கூடிய வசதிகள் அனைத்தும் இருக்கிறது. இங்கு இசிஜி, எக்ஸ்ரே மற்றும் இரத்த பரிசோதனை, அதாவது ஸ்பாட் டெஸ்ட் என்று உடனே டயக்னோஸ் பண்ண முடியும். அதுமல்லாமல் பிசியோதெரப்பி, டயட்டிஷியன் சர்வீஸும் அவைலபிள் இருக்கிறது. இதில் நோய் தடுப்பு மருத்துவம் மற்றும் நல்வாழ்வு அதிகம் கவனம் செலுத்தும் சிம்ஸ் ஹலோ டாக்டர் இங்கே வேக்சினையும், அதாவது தடுப்பூசி மருந்து வசதிகள் உள்ளது. இதன் செயல்பாட்டின் ஒரு பகுதியாக சிம்ஸ் டாக்டர் மருத்துவ பேருந்து தொழிற்சாலைகள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கிராமப்புறங்களில் சென்று தேவையான மருத்துவ பரிசோதனை செய்து முகாம் நடத்த உள்ளார்கள். இது ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று அவர்களுக்கு தேவையான சேவையை செய்ய வேண்டியது எங்களுடைய தலைவர் SRM குழுமத்தின் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்தின் எண்ணம், அவருடைய தொலைநோக்கு பார்வை என்று நினைவாகிறது.